ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் 2 திருக்குறள் மனப்பாடப் பகுதி. அதிகாரம் 4 அறன் வலியுறுத்தல். குறள் 34. குறள்: மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகுல நீர பிற. குறள் விளக்கம்: மனம் தூய்மையாக இருப்பதே அறம். மற்றவை ஆடம்பரத்தைத் தவிர வேறொன்றுமில்லை. குறள்: மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகுல நீர பிற. அதிகாரம் 32 இன்னா செய்யாமை. குறள் 314. குறள்: இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர்நாண நன்னயஞ் செய்து விடல். குறள் விளக்கம்: நமக்கு தீமை செய்தவரை தண்டிக்கும் வழி அவர் வெட்கப்படும்படி அவருக்கு நன்மையை செய்து அவர் செய்த தீமையையும் நாம் செய்த நன்மையையும் மறந்து விடுவதே. குறள்: இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர்நாண நன்னயஞ் செய்து விடல். அதிகாரம் 33 கொல்லாமை. குறள் 322. குறள்: பகுத்துண்டு பல்லுயிரோம்புதல் நூலோர் தொகுத்தவற்று ளெல்லாந் தலை. குறள் விளக்கம்: இருப்பதைப் பகிர்ந்து உண்டு பல உயிர்களையும் பாதுகாப்பது நூல் எழுதியவர்கள் தொகுத்த அறங்களுள் எல்லாம் முதன்மையான அறமாகும். குறள்: பகுத்துண்டு பல்லுயிரோம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை.